அதுவரை நேரமும் கண்களை மூடி சுதானாவை நினைத்த சுதன் ஏதோ தோன்ற சட்டென கண் திறந்தான். அப்போது எதிரே நின்றிருந்த சுதானாவை பார்த்ததும் தான் காண்பது கனவா நிஜமா என்று தெரியாமல் விழிகளை விரித்து பார்த்தான். கைகளை கட்டிக்கொண்டு அவனை ஏளனமா புன்னகையோடு பார்த்து கொண்டிருந்தாள் சுதானா. தனது கண்களை உயர்த்தி என்ன சார் என்று கண்களாலேயே கேட்டபோதுதான் சுய நினைவுக்கு வந்தான் சுதன். அவள் நின்ற நிலை, தன்னை பார்த்த முறை, அவளின் கண்கள் பேசும் அழகு மற்றும் தென்றல் காற்றால் சற்று கலைந்த முடியோடு மெல்லிய சேலையில் நின்ற சுதானா தேவதையாக அவனுக்கு தெரிந்தாள். நானும் இவ்வளவு நாளா இப்படி ஒருத்தியை சந்திக்கலையே, எங்கடி இருந்தாய் இவ்வளவு நாளாய்? அவளை பார்க்க பார்க்க தன்னிலை இழந்திருந்தான் சுதன். பொதுவா ஆண்கள் பார்த்துத்தான் பெண்கள் வெட்கப்படுவார்கள். ஆனால் இங்கே இவள் என்னை பார்க்க நான் வெட்கப்படுறேனே, ஏனடி இப்போ பார்க்கிறாய்? என்ன சார் இவ்வளவு வெட்கப்படுறீங்க? முன்ன பின்ன பெண்களையே பார்த்ததில்லையா? எப்படித்தான் ஸ்கூலில் சமாளிக்கிறீங்களோ? சொல்லிவிட்டு அவள் சிரித்தபோதுதான் தான் இதற்கு மேலும் வாய் திறக்காமல் இருப்பது அவமானம் என நினைத்தவன் பேசத் தொடங்கினான். நீங்கள் வேற, என் ஸ்கூலில் எல்லாம் இருக்கிறதுகள் எல்லாம் உங்களோட அழகுக்கிட்டேயும் வராதுகள், காஞ்சதுகள், அதுகளை போய் உங்களோட ஒப்பிடவே முடியாது. தனது பள்ளி ஆசிரியர்களை அவன் சலிப்புடன் சலாய்த்த போது வாய்விட்டு சிரித்தாள் சுதானா. பொறுங்கோ வாரன், உங்களோட பள்ளிக்கு போய் சொல்கிறேன், எல்லா டீச்சரும் வேற நல்லா அடி போடுவினம் உங்களுக்கு. அவள் அவ்வாறு சொன்னதும் சிரித்த சுதன், உண்மையைச் சொன்ன அவைக்கு கசகசக்கத்தான் செய்ய போய் சொல்லுங்கோ. துணிவாக அவ்வாறு அவன் கூறியதும் ஆச்சரியப்பட்ட சுதானா அவனின் மனம் எதையும் தாங்கக்கூடியதுதான் என்பதை அறிந்து கொண்டாள். ஓஹோ, அதுதான் அப்பாவுக்கு பயந்து இங்கே நிற்கிறீங்க போல, ஹா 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 என்று சிரித்தாள். அப்படி ஒன்றும் இல்லை, சும்மா காற்று வாங்குவோம் என்று வந்தனான். அவனின் சமாளிப்பை புரிந்து கொண்ட சுதானா சிரிக்கத் தொடங்கினாள். ஆஹா, எவ்வளவு அழகான சிரிப்பு, ஐயோ கொல்றாளே, எங்கடி இருந்தாய் இவ்வளவு நாளாய்? திரும்ப திரும்ப அவனின் முகம் மனதில் உன்னை முன்னமே சந்தித்திருக்கலாமே என்ற எண்ணம்தான் தலை தூங்கி நின்றது. டீச்சர், நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கிறீங்கள். பட்டென்று மனதில் தோன்றியதை போட்டுடைத்தான் சுதன். அவன் அவ்வாறு கூறியதை எதிர்பார்த்திருந்த சுதானாவின் பெண்மைக்கு உரிய நாணம் எட்டி பார்க்க முகம் சிவந்தாள். இவ்வளவு நேரமும் கலகலவென்று பேசிக்கொண்டிருந்தவளால் இப்போது அவனின் முகத்தை ஏறெடுத்து பார்க்க முடியாமல் தலை குனிந்து கொண்டாள். தொடருந்தின் சத்தத்தை தவிர அங்கே அமைதி நிலவியது. என்ன சொல்லப் போகிறாளோ என்று சுதனும் என்ன சொல்வதென்று தெரியாமல் சுதானாவும் அமைதியாக இருந்தார்கள். அவளை தலைநிமிர வைப்பதற்காக தொடருந்தின் வெளியே பார்வையைச் செலுத்திய சுதன் நிமிர்ந்து பார்த்தாள் சுதானா.
இந்த ஆண்களே இப்படித்தான். ஒரே வார்த்தையில் பெண்களை கவிழ்த்து விடுவது. எப்படித்தான் உறுதியாக இருந்தாலும் நீ அழகென்று சொல்லிவிட்டால் பெண்களின் மனம் குளிர்ந்து போகிறது. ஏதோ வானத்தில் பறக்கிற மாதிரி உணர்வை ஏற்படுத்தி விடுவது. மோசம் இவங்கள். அவனை பார்த்தவாறு தன் மனதுக்குள் பேசிக்கொண்டாள் சுதானா. இயல்புக்கு வந்திருந்தாள். பாடசாலையில் சில ஆசிரியர்கள் அவளை விருப்பம் கேட்டிருந்தும் எல்லோருக்கும் நேரடியாகவே இல்லை என்று மறுத்திருந்தாள். ஆனால் இவனில் மட்டும் ஏதோ ஒரு பிடிப்பு ஏற்படுகிறதே, எது ஏன் என்னவாக இருக்கும் என்று பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று தோன்றுகிறது ஏன்? சுதானாவின் மனம் கேள்வி மேல் கேள்வியாக கேட்டுக்கொண்டிருந்ததை தவிர விடை எதுவும் தரவில்லை. விழிகளை உயர்த்தி அவனை பார்த்தபோது அவனும் தன்னை பார்ப்பதை அறிந்தாள். நீங்களும் அழகுதான் பட்டென்று சொல்லிவிட்டு தன் நாக்கை கடித்து கொண்டாள் சுதானா. ஏய் சுதானா, நீயா இப்படி சொன்னாய்? எப்படி இப்படி துணிவாக சொல்ல முடிஞ்சது? அவளின் மனம் அவளையே கேட்டுக்கொண்டது. சரி கேட்டா செல்லோ, நீ முதல்ல அடங்கு. மனதுக்கு கட்டளை போட்டவள் அவனின் பதிலை எதிர்பார்த்து அவனை பார்த்தாள். ஓ ஓ அப்படியா? நானா நீங்களா வடிவு? நீங்கள் தான் வடிவு. நான் இதுவரையில் பார்க்கல உங்களை போல உறுதியை. சார் நல்லா ஐஸ் வைக்காதீங்க, இந்த வெயிலுக்கு உருகிடப் போகுது என்று வாய்விட்டு சிரித்தாள் சுதானா. உண்மையை சொல்கிறேன், நீங்கள் ஒரு தேவதை தான் சுதானா. ஐயோ சார் சும்மா இருங்க, போதும் போதும். இனி சார் என்று கூப்பிட்றதை நிப்பாட்டுங்கோ, சுதன் என்று கூப்பிடுங்கோ. ஐயோ சார் அப்படி கூப்பிட்றது கஷ்டம், நீங்கள் பெரியாள், அப்படி கூப்பிட்றது தப்பு. அங்கொன்றும் பிரச்சனை இல்லை, 2 வயசு தானே வித்தியாசம், பேர் சொல்லி கூப்பிடுங்கோ. அப்படியா? அப்படியெண்டா சரி. சுதன் சீச்சி பழைய பேர் மாதிரி இருக்கு. சுதன் ராம் ஓம் ஓ ராம் நல்லா இருக்கும், அப்படியே கூப்பிட்றேன். வா சூப்பர், எனக்கு ராம் என்று கூப்பிட பிடிச்சிருக்கு, அப்படியே கூப்பிடுங்க. சொல்லு சுதா. சும்மா கூப்பிட்டு பார்த்தேன், நல்லாத்தான் இருக்கு. ம் சுதானா சுதானா அதுவும் நல்லாத்தான் இருக்கு. இருவரும் மாறி மாறி ஒருவர் ஒருவர் கூப்பிட்டு பார்த்து சிரிப்போடு இருக்க ஆசிரியரை கூட்டி வரச் சென்ற மகள் இன்னும் வரவில்லை என்பதால் எழுந்த சுதானாவின் தந்தையார் அவள் சென்ற திசையை நோக்கி நடக்கத் தொடங்கினார். சுதானா இங்கிருந்து பார்த்தால் அழகாக இருக்கல்லோ அந்த மலைகள் எங்கே? இஞ்ச வா இந்த பக்கம். தன்னருகில் வரவைக்க விரும்புகிறான் என்பதை புரிந்து கொண்ட சுதானா அவனின் அருகாமையை தானும் விரும்புகின்றேன் என்பதை உணர்ந்து அவனின் அருகில் சென்றாள். கிடைத்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ள விரும்பி சுதனின் அருகில் சென்ற சுதானா எங்கே மலைகள் என கேட்டாள். அதற்கு அவன் அங்க பார் அங்க பார் என சொல்லியபடி பார்வையில் இருந்து விலகிச் செல்லும் மலையில் எட்டி பார்க்க முயற்சித்த போதுதான் அவனின் கால் தடம் புரண்டு அது என்ன நடந்தது? கடந்து சென்றுவிட்ட மலைகளை காட்டுகிறேன் என்று தொடருந்தின் வெளிப்புறத்தை எட்டி பார்க்க சுதன் நினைத்த போதுதான் கால் இடறி ஐயோ என்று கத்தினான்.
மலைகளை பார்ப்பதற்காக அவனின் அருகில் வந்த சுதானா அவனோடு உரசியபடி நின்றபோதுதான் தொடருந்தில் இருந்து விழத் தொடங்கியிருந்தான் சுதன். பக்கத்தில் நின்றிருந்த சுதன் விழத் தொடங்கியிருப்பதை பார்த்த சுதானா ஐயோ சுதனை சுதன் என கத்தியவாறு அவன் விழுவதற்கு தடுப்பதற்காக அவனின் கையை பிடித்தாள். ஆனால் அதுவே அவளுக்கு விபரீதத்தை கொண்டு வந்தது. ஆம், வேகமாக ஓடிக்கொண்டிருந்த தொடருந்தில் இருந்து கீழே விழுந்து கொண்டிருந்த சுதனின் கையை சுதாவும் பிடித்ததால் அவனோடு சேர்ந்து அவளும் வெளியே தூக்கி வீசப்பட்டாள். மகளை காணவில்லை என்று தேடி வந்திருந்த சுதானாவின் தந்தை சுதனின் கையை பிடித்து கொண்டு சுதானாவும் தொடர்ந்திருந்து விழும் காட்சியைக் கண்டு அதிர்ந்தார். இருவரும் தற்கொலை செய்கிறார்கள் என்றெண்ணிய ஐயா சுதானாவின் ஐயா சுதா சுதனா என்று கதறியழத் தொடங்கி பெட்டிகளிலிருந்து பயணிகளும் எழுந்து ஓடி வந்தார்கள். அங்கு ஒரே கலவரமாயிருந்தது. யாரோ ஒருவர் அந்த கயிற்றை பிடித்து இழு என்று சொல்ல யாரொருவர் தொடருந்தை நிறுத்தும் கயிற்றை தேடி பிடித்து இழுத்தார். அதன் சமிக்கை ஓட்டுநரை சென்றடைய பெரிய சத்தத்துடன் சிறிது தூரம் சென்ற பின்னர் தொடருந்து நின்றது. தொடருந்து நின்றதுதான் தாமதம். அங்கிருந்து இளைஞர்கள் குதித்து சுதானா மற்றும் சுதனை விழுந்த இடத்தை நோக்கி ஓடத் தொடங்கினார்கள். அவர்களின் பின்னே சுதானாவின் தந்தையும் அழுது கொண்டே ஓடி வந்தார். ஐயோ கடவுளே, என்ற பிள்ளைக்கு ஒன்றும் ஆயிருக்கக்கூடாது என்று அவளை காப்பாற்று முருகா என்று தனது குலதெய்வமான முருகனை கூப்பிட்டார். தொடர்ந்து அங்கே என்ன நடந்ததுன்னு சொல்லி எனது அடுத்த வரும் காணொலியில் பார்ப்போம் சொந்தங்களே. நீங்களும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அமர்த்தி விடுங்க.